பிரத்யேக சரக்கு போக்குவரத்து பாதையான இந்த திட்டம் ஆங்காங்கே பல இடங்களிலும் நிறைவு பெற்று வருவதும் நிறைவு பெற்ற இடங்களில் செயல்பாட்டிற்கு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பிறகு முழுவதும் ஒன்றாக இணைக்கப்படும் என்றும் கூறுகிறார்கள். நிறைவு பெற்ற பகுதிகளில் ரயில்வேக்கு வருவாய் ஈட்டி கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆஸ்திரேலியன் யூனிவர்சிட்டியின் நியூ சவுத் பேஸ் ஸ்டடி மூலம் இந்த DFC திட்டம் இந்தியாவின் பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் வளர்க்க உதவும் என்றும் கூறுகிறார்கள். இந்திய சரக்கு போக்குவரத்தில் செலவை இது வெகுவாக குறைக்கும் என்று கூறும் அதே நேரம் இந்திய ரயில்வேயின் வருமானத்தை பன்மடங்கு கூட்டும் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவின் காமடிட்டி பிரைஸை 0.5% குறைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி பார்த்தால் 2018 2023 வரையிலான காலகட்டத்தில் ரயில்வேயின் வருவாய் 2.94% இது அதிகரித்திருக்கிறது. அதன் வழி இந்தியாவின் ஜிடிபியில் 16,000 கோடி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது இந்த திட்டம். இந்த வளர்ச்சி பற்றியும் இதன் பயன் பற்றியும் இத்திட்டம் நமக்கு எந்த வகையில் சாதாரணக்காரனுக்கு பயன்பட போகிறது என்பது பற்றியும் இதன் எதிர்காலம் என்ன என்பது பற்றியும் இது தேவைதானா என்பது.